திருப்பத்தூர் அருகே 3000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய பெருங்கற்கால தடயங்களான மண் ஓடுகள் கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
பழங்கால மக்களின் வாழ்க்கை முறை, தொழில்நுட்பம், பண்பாடு, சமூக அமைப்பு உள்ளிட்ட தகவல்களை தொல்லியல் எச்சங்களை ஆய்வு செய்வதன் மூலமாக அறிய முடிகிறது. அதன் அடிப்படையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த மக்களின் வாழ்க்கை முறையை தெளிவாக எடுத்துரைக்கும் வகையில் பாறை ஓவியங்கள், நடுக்கற்கள் உள்ளிட்ட பல்வேறு வரலாற்று சின்னங்களை ஆராய்ச்சியாளர்கள் ஆவணப்படுத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கந்திலி அருகில் உள்ள தொப்பலகவுண்டனூர் என்னும் பகுதியில் உள்ள மாந்தோப்பில் விவசாய பணிக்காக எந்திரத்தில் தோண்டும் போது பானை ஓடுகள் பல வெளிவந்துள்ளன. இவற்றை திருப்பத்தூர் தூயநெஞ்ச கல்லூரி பேராசிரியர்களும் தொல்லியல் ஆய்வாளர்களும் சேகரித்து ஆய்வுக்கு உட்படுத்தி ஆய்வறிக்கைகளை முறையான அகழாய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தமிழக அரசின் தொல்லியல் துறைக்கு சமர்ப்பித்துள்ளனர். அதன் அடிப்படையில் விரைவில் அப்பகுதியில் அகழாய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது என தூயநெஞ்ச கல்லூரியின் பேராசிரியரும் வரலாற்று ஆராய்ச்சியாளருமான முனைவர் பிரபு தெரிவித்தார்.
திருப்பத்தூர் தூயநெஞ்ச கல்லூரியின் பாரம்பரிய மையத்தில் வைத்து சுத்தப்படுத்தி அவற்றின் அமைப்புக்கு ஏற்றவாறு அவற்றை ஒட்டி பார்க்கும்போது இதுபோல நிறைய மண்பாண்டங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த மண்பாண்டங்கள் எல்லாம் கருப்பு சிவப்பு வர்ணத்தில் கிடைத்திருப்பது கூடுதல் சிறப்பு. மேலும் இதில் குறியீடுகள் காணப்படுகிறது. இந்த குறியீடுகள் எல்லாம் பெரும்பாலும் தமிழகத்திலும் இந்தியாவிலும் பல்வேறு அகழாய்வுகளில் கிடைத்த மண் ஓடுகளில் கீறப்பட்ட குறியீடுகளோடு இந்த குறியீடுகள் ஒத்துப்போகிறது. இவையெல்லாம் பெருங்கற்கால மக்களினுடைய பண்பாடாகும். பெருங்கற்கால மக்கள் தங்களுள் எவரேனும் இறந்துவிட்டார் என்றால் அவர்களுடைய உடலை மண்ணில் புதைக்கும் போது அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் அதனுள் வைத்து புதைப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலிக்கு அருகே பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு தக்க சான்றாகும். இந்த இடத்தில் நாங்கள் மேற்கொண்ட ஆய்வுகளை முறையாக ஆய்வறிக்கையாக தமிழக அரசின் தொல்லியல் துறைக்கு நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம். அதன் அடிப்படையில் தமிழக அரசின் தொல்லியல் துறை அதிகாரிகள் கந்திலி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் ஆய்வுகளை மேற்கொள்ள வருகை தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.
தொடர்ச்சியாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு வரலாற்று சின்னங்கள் ஆவணப்படுத்தப்பட்டு வருவதால் முறையான அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்படும் போது திருப்பத்தூர் மாவட்டத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள இயலும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.